சைக்கிள் பெடலை இந்த மாதிரி ரிவர்ஸில் சுற்றினோன்னா இந்த செயின் சுற்றும், ஆனால் அந்த wheel சுற்றாது. அதே பெடலை நம்ம இந்த மாதிரி முன்னோக்கி, அதாவது ஃப்ரண்ட்டில் சுற்றுறோன்னா வீலும் சுற்றும், அந்த செயினும் சேர்ந்து சுற்றும். இது எதனால் இப்படி சுற்றுதுன்னு சொல்லி பலருக்கும் சின்ன வயசுல இருந்த ஒரு பெரிய சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத இந்த சைக்கிளோட வீலை கலத்தி நேரடியாகவே நாம பார்த்துடலாம். இப்போ இந்த சைக்கிளோட வீலை கழட்டுறதுக்காக இந்த சைக்கிளை நம்ம தலைகீழ வச்சிடலாம். இப்போ அடுத்ததான் இந்த wheel கனெக்ட் ஆகிருக்கிற இந்த ரெண்டு நட்டையும் நம்ம கழட்டிடலாம். அடுத்ததாக ரெண்டு பக்கமும் மாட்டியிருக்கிற இந்த ஸ்டாண்டை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த tyre ஐ ரிமூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்ஸும் நமக்கு தட்டும். அதனால் ஃபஸ்ட் நம்ம அந்த பிரேக்ஸும் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இந்த செயினை கழட்டினா தான் நம்மளால் அந்த tyre ஐ கழட்ட முடியும். அதனால் பின்னாடி இருக்கிற இந்த ரெண்டு நட்டையும் லூஸ் பண்ணி செயினை கழட்டிட்டு அதுக்கப்புறம் tyre ஐ கழட்டிடலாம். இப்போ நம்ம இந்த வீலை மட்டும் தனியாக சூப்பராக கழட்டிட்டோம். இப்போ இந்த பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா மேட்ரே இருக்குது. இந்த பகுதியை நான் இப்போ ரிவர்ஸில் சுற்றுறேன் பாருங்கள். சுற்றும் போது கிட்டு கிட்டேன்னு சவுண்டு வந்து ஃப்ரீயாக தன்னால் சுற்றுது. அதே இது நான் ஃப்ரண்ட்டில் சுற்றினேன்னா இதால் சுற்ற முடியாது. அதாவது இந்த வீலோட சேர்ந்து தான் ஃப்ரண்ட்டில் சுற்றும். அதனால் இப்போ நம்ம இந்த பகுதியை மட்டும் தனியாக கழட்டி உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையும் இந்த துணியை வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதியோட பேர் தான் FreeWheel. இதை கழட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் எந்த விதமான நட்டு போல்ட் எதுவுமே இருக்காது. ஆனாலும் இது எப்படி நம்ம கழட்டுறதுன்னா அதை எப்படி கழட்டணும்னு சொல்லி இந்த இடத்துல போட்டிருக்காங்க. அதாவது டூ அன்ஸ்க்ரூ இந்த டைரக்ஷனில் இதை சுற்றணும். இதை சுற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு ஓட்டைகள் கொடுத்துருக்காங்க. இந்த ஓட்டைக்குள்ள ஏதாச்சும் ஒன்று வச்சு நம்ம இந்த டைரக்ஷனில் தள்ளணும்னா இந்த பகுதி தனியாக கலண்டு வந்துடும். இப்போ இதை கழட்டுறதுக்காக நம்மக்கிட்ட ஒரு ஆணி இருக்குது. இந்த ஆணியை இந்த ஓட்டைக்குள்ளே இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு இதில் போட்டிருக்க அதே டைரக்ஷன் நோக்கி நம்ம தள்ளலாம். இப்போ இதை கழட்டினோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல சில வாசர்கள் இருக்கும். அதை ஃபஸ்ட் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். அடுத்தது அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக மெட்டலில் சின்ன சின்ன பாலாக இருக்குது. இதை ஃபுல்லாக நம்ம எடுக்கணும். இதை ஒன்று ஒன்றா எடுத்தால் ரொம்பவே கஷ்டம். அதனால் நம்ம கையில் மேக்னெட் இருக்குது. இந்த மேக்னெட்டை வச்சு நம்ம மொத்தமாக எடுத்துடலாம். இப்போ நமக்கு பல வருஷமாக இருந்த சந்தேகத்துக்கான விடை கிடைச்சிட்டு அந்த விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வேலையை செய்கிறது இந்த சின்ன ஸ்ப்ரிங்கும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன மெட்டலும் தான். இதே செட்டப் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஒன்று இருக்குது. இப்போ நான் இந்த FreeWheel ஐ பின்பக்கமாக சுற்ற விடும்போது இந்த FreeWheel இல் இருக்கிற சரிவான மெட்டலில் வழுக்கிக்கிட்டே இந்த FreeWheel மட்டும் ஃப்ரீயாக சுற்றுது. அதே இது நம்ம முன்பக்கமாக சுற்றும் போது அந்த மெட்டல் பள்ளத்துக்குள்ளே மாட்டி லாக் ஆகி FreeWheel மட்டும் தனியாக சுற்றாமல் வீலும் சேர்ந்து சுற்றுது. இப்போ நீங்கள் இதை நல்லா கவனமாக பாருங்கள், உங்களுக்கே புரிஞ்சிடும்.
இந்த செட்டப்பில் இந்த ஸ்ப்ரிங் இருக்கிறதுனால தான் இது கரெக்டாக அந்த மாதிரி உள்ளே போயிட்டு இந்த மாதிரி கரெக்டாக வெளியில் வந்துடுது. இப்போ ஒருவேளை இந்த FreeWheel செட்டப் மட்டும் உங்கள் சைக்கிளில் இல்லைன்னா மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படும். அது எப்படின்னா, நீங்கள் சைக்கிளோட பெடலை சுற்றும் போது சைக்கிளோட tyre எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுதோ அதே ஸ்பீடுக்கு இந்த பெடலும் சேர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். நாமளும் தொடர்ச்சியாக பெடலில் மிதிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒரு வேளை நீங்கள் பெடலில் மிதிக்காமல் காலை தூக்கி மேலே வச்சாலும் திரும்ப நீங்கள் காலை எடுத்து அந்த பெடலில் வைக்கும்போது அந்த பெடல் வேகமாக உங்கள் காலில் அடிச்சிடும். அதாவது wheel சுற்றிட்டு இருக்கும்போது அதில் கால் விடுறது ஒன்று தான், இந்த பெடலில் கால் வைக்கிறது ஒன்று தான். இப்போ இந்த FreeWheel செட்டப் இருக்கிறதுனால இந்த மாதிரி பெடல் சுற்றிக்கிட்டே இருக்கும்போது கூட நீங்கள் இப்படி கால் வச்சாலும் கூட உங்களுக்கு எதுவுமே ஆகாது.